Hi viewers, welcome to Chinnakka Samayal. காஞ்ச போன முருங்கைக்காய் இருக்கா? கவலையே படாதீங்க. அதை அப்படியே எடுத்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டுட்டு அதை அப்படியே எடுத்து இப்போ நான் கட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நீல வாக்கில் ஒரு முருங்கைக்காவை ரெண்டு துண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ண அத்தனை பகுதியிலையும் எடுத்து ஒரு குக்கரில் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் சால்ட்டையும் போட்டுட்டு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக விடலாம். ரெண்டு விசில் வந்தாலே போதும், முருங்கைக்காய் வந்து குழைய வெந்து நமக்கு கிடைக்கும். இனிமேல் வந்து முருங்கைக்காய் காஞ்சிச்சு நல்லா கவலையப்படாதீங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு. வெந்த இந்த முருங்கைக்காயை முருங்கைக்காயை மட்டும் எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. ரொம்ப சூடு வேண்டாம். ஓகே, ஆறின முருங்கைக்காயை அப்படியே எடுத்து பிளந்து பாருங்கள், அப்படி குழைய வெந்திருக்கும். விதைகளோடு சேர்த்து அதை அப்படியே நம்ம வந்து அந்த உள்ளே இருக்கிற சதை பகுதி தான் இப்போ நம்ம பயன்படுத்திக்க போகிறோம். மேலே இருக்கிற அந்த தொக்கு நமக்கு வேண்டாம். இப்போ பாருங்கள், ம முருங்கைக்காயில் இருக்கிற அந்த உட்பகுதி, அந்த உள்பகுதியில் இருக்கிற மொத்த சதை பகுதியையும் இப்போ நான் ஸ்பூன் பயன்படுத்தி பண்ணிட்டு இருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி எடுத்து மொத்ததையும் எடுத்து வச்சுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை பயன்படுத்துறது பயன்படுத்துறதுன்றத விட அவ்வளோ டேஸ்ட்டு. முருங்கைக்காயில் நம்ம என்ன மாதிரி சத்துக்களை எதிர்பார்க்குறோமோ அது அத்தனையும் இதில் நமக்கு கிடைக்கும். வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குறவங்க கூட இந்த மாதிரி நம்ம செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான சுவையில் இருக்கும். மொத்த சதை தொக்கை சதை பகுதியெல்லாம் நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதுக்காக வந்து இந்த தொக்கு நமக்கு வேண்டாம், இதை அப்படியே ஒதுக்கிடுவோம். இப்போது நம்ம இது தாளிப்பு, இதை எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோன்றதான் முக்கியம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கனாக்கா பொடியாக நறுக்கின வெங்காயம், கடுகு, ஜீரகம், வெங்காயம் போட்டு நல்லா க வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதுமானது. கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் மட்டும் கிள்ளி போட்டுக்கலாம். அதையும் எண்ணெயில் வறுத்துடலாம். கூடவே பச்சை கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு எண்ணெயிலே வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் மஞ்சத்தூள் பயன்படுத்திக்கலாம். மஞ்சத்தூளை எப்போவுமே எண்ணெயில் கொஞ்சம் போடுங்க. அப்போ தான் வந்து அந்த நம்ம செய்யக்கூடிய எந்த ரெசிபியும் கலர்ஃபுல்லாக செம சூப்பராக தெரியும், அதாவது ஃபினிஷிங்கில். கூடவே கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள், மிக்சிங் மிளகாய்த்தூள் வீட்டில் அரைப்போம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூளை போட்டு நல்லா வதக்கிடுவோம். செம்ம டேஸ்ட்டே இதுதாங்க. இந்த குழம்பு மிளகாய்த்தூள் நல்லா வதங்கட்டும். தீ வந்து ரொம்ப குறைவாக இருக்கட்டும், அதிகமாக வச்சிட வேண்டாம். மிளகாய்த்தூள் கருக ஆரம்பிச்சிரும். அதனால் தீ குறைவாக இருக்கட்டும். கூடவே நறுக்குன தக்காளி, தக்காளி பார்த்திங்கனாக்கா ஒரு மூணு தக்காளி எடுத்து நாலு இதுவாக கட் பண்ணி எடுத்து போட்டுருக்கேன். தக்காளி நல்லா வதங்கணுன்னாக்கா கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்குங்க. அப்படியே வதங்கலைனாக்கா கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னாக்கா நமக்கு தக்காளி நல்லா வெந்து தொக்கு பிரியலைனா கூட, அந்த தோல் பிரியலைனா கூட நல்லா வெந்து அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நமக்கு இது வேகணும். அதுக்காக நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணி போ தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா வந்து வெ தக்காளி வெந்துருச்சு. தொக்கு பிரியணுன்ற அவசியம் இல்லை.
நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கண்டி கலரி விடும்போது பார்த்திங்கனாக்கா நம்ம எந்த அளவுக்கு தண்ணி விட்டோமோ அந்த தண்ணி அத்தனையுமே சுண்டி இறுகி நமக்கு வெறும் தக்காளி ஜூஸ் அப்படியே கிடைச்சிருக்கு. இப்போ இதில் நம்ம நிறைய தேங்காய் திருகி எடுத்து வச்சுருக்கிற தேங்காவை எடுத்து போட்டு நல்லா வதக்கிடலாம். முதல்ல நல்லா வதக்கிடுவோம். தேங்காவோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நமக்கு எந்த அளவுக்கு அந்த ரெசிபி நமக்கு குவான்டிட்டி எவ்வளோ தேவைன்னு தோணுதோ அந்த அளவுக்கு மட்டுமே தண்ணியை பயன்படுத்திக்கலாம். தண்ணியை இப்போவே ஊற்றிடுங்க. நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போது நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்காய் சதை பகுதியே, அதை எடுத்து அப்படியே இதில் கொட்டிட்டு நல்லா கலரி விட்டு அதையும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாங்க. நல்லா கலரி விட்டாச்சு, நல்லா கொதிக்கவும் விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம என்ன மாதிரி சால்ட் இருக்கா, உப்பு உரப்பு இருக்கா, இதையெல்லாம் பார்த்துருங்க. பார்த்துட்டு இது வந்து நல்லா கலரி விட்டுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் வந்து பத்து நிமிஷன்றதை விட அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதித்து ஒரு மணம் அப்படி முருங்கைக்காயை வந்து நம்ம வேக வச்சு வைக்கிற மாதிரி அந்த ஒரு வாசம் வரும். செம்ம டேஸ்ட்டாக செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தருணத்தில் லேசாக கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஒரு பாதி எடுத்து அப்படியே லேசாக பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இறக்குற தருணத்தில் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சால் போதுமானது. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளையும் தூவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. அருமையான முருங்கைக்காய் சதையில் செய்யப்பட்ட ஒரு தொக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. இதுக்கு சாதம் ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுக்கிட்டு கூடவே இப்போ நம்ம செய்த இந்த முருங்கைக்காய் சதை பகுதியான அந்த தொக்கு எடுத்து வச்சு செய்து சாப்பிட்டு பாருங்கள். சொல்லவே தேவையில்லைங்க. வழக்கத்தை விட ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து சாப்பிடுவீங்க. அது நீங்களாக இருக்கட்டும் இல்லை பிள்ளைகளாக இருக்கட்டும், அவ்வளவு டேஸ்ட். ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.